Hi friends, welcome back to my channel. Last வீக்கில் எடுத்த vlog தான் நான் வந்து ரேண்டமாக அப்லோட் பண்ணியிருக்கேன். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா மதியத்துக்கு பச்சை பயிறு கடையில், அது கூட பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் பொரியல். மாவு பார்த்தீங்கன்னா இட்லி மாவு தீந்துருச்சு, அதனால் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணியாச்சு பேக்கெட் மாவு. காலையில் தோசை ஊற்று ஊற்றிக்கிறதுக்கு பச்சை பயிரும் பார்த்தீங்கன்னா கடைஞ்சி எடுத்துடலாம். பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் முட்டை போட்டு பொரியல். கூடவே காலையிலே பார்த்தீங்கன்னா இந்த சமையல் வேலை செய்யும்போதே பார்த்தீங்கன்னா இந்த இட்லி மாவும் அரைச்சி எடுத்துட்டேன் கையோட. மார்னிங் நேரமாக பார்த்தீங்கன்னா அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டு சமையல் செய்யும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இட்லி மாவும் அரைச்சி எடுத்துட்டேன். தனிஷ் பார்த்திங்கன்னா அந்த கார்க் வச்சுட்டு விளையாண்டுட்ருக்காரு. சண்டே பார்த்திங்கன்னா மெரினா மால் தான் போயிருந்தோம். நாங்கள் போயிட்டு கொஞ்சமாக ஷாப்பிங் பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு தனிஷும் நகுலும் பார்த்திங்கன்னா விளையாண்டுட்ருக்காரு. மேலே ஃபன் ஜோனில் விளையாண்டுட்ருக்காங்க. தனிஷ் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேமும் பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கிறனால நல்லா அந்த குழந்தைங்களுக்கு அட்ராக்டிவாக கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அதனால் அந்த மாதிரி கார் ஓட்டுறது அந்த மாதிரி நிறையா எல்லாம் விளாண்டுட்டு இருந்தார்.
Wait wait.
கீழே பார்த்தீங்கன்னா டெக்லத்தான இருந்தது, அதில் போயிட்டு நகுல் சைக்கிள் ஓட்டி பார்த்துட்டு இருந்தார். அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த ஸ்விங் கார் தான் பார்த்திங்கன்னா வாங்கியிருந்தோம்.
Sunday shopping போயிட்டு நகுல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேகியில்
ரொம்ப ஆஃபரில் போட்டிருந்தாங்க, அதனால் வாங்கிட்டு வந்திருந்தோம். நகுல் பார்த்திங்கன்னா இந்த மேக்ரோனி மேகியில் பார்த்திங்கன்னா இந்த மேக்ரோனி மாதிரி ஒரு ஃப்ளேவர் வந்திருக்கு. அது செஞ்சு பார்த்தேன், பட் அந்தளவுக்கு டேஸ்ட்டு வரல, நல்லா இல்லை. எங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டு பிடிக்கல. நகுல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இது செஞ்சு பார்க்கலான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தார். பட்
அதில் வந்துட்டு அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பைஸியாக இல்லை. மேகினாச்சும் பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரெடிமேடாக டேஸ்ட் மேக்கரும் கொடுத்துருந்தாங்க, பட் அந்த க்ரீம் நல்லா இல்லை.
அடுத்த நாள் மார்னிங் பார்த்திங்கன்னா அவரைக்காய் பொரியல் செய்யலான்ட்டு அவரைக்காய் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நார் எடுத்துகிட்டு கட் பண்ணி அவரைக்காய் பொரியல் தான் இன்றைக்கி லஞ்சுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறேன் பொரியலுக்கு. அவரைக்காய் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மீடியம் சைஸில் நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் க்ளீன் பண்ணிவிட்டு. இப்போ இதை வந்து ஆயிலில் வெங்காயம் எல்லாம் வதக்கிட்டு தேவையான மசாலாலாம் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சாதமும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே பார்த்திங்கன்னா தனிஷ் நம்ம ஏரியாவுக்கு வந்துடுவார் கிச்சனுக்கு. இந்த வானொலி பார்த்திங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி இதில் ஏதோ வடகமோ ஏதோ பொரித்தேன், அதை பார்த்துக்கிட்டாரு. அதனால் பின்னாடி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து தூக்கிட்டு வந்து கரண்டி இதே சேம் கரண்டி கொண்டு வந்து கொடுக்குறாரு, இந்த மாதிரி சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. தூங்கி எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு வந்துடுவார். வந்துட்டு நம்ம என்னென்ன வேலை செய்யணுமோ அதை நல்லா பார்த்து வச்சுட்டு அடுத்த நாள் அதையே ஃபாலோ பண்ணுவார்.
Good morning. ஆப்பு வேணுமாடி?
Good morning.
இப்படி தான் பார்த்தீங்கன்னா மார்னிங் டைம் இவருக்கு வந்து டைம் பாஸ் ஆகும். எழுந்த உடனே இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது பாலும் பார்த்தீங்கன்னா காய்ச்சி ஆற வச்சுட்டேன்.
ஸ்கூலா?
இப்போ வந்து தனிஷ்க்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா குடிச்சிருவார். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தட்டத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு குக்கரை பார்த்துட்டு ஆப்பு வேணும் ஆப்பு வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு பாருங்க.
ஆஃப் வேணுமா? ம்.
பால் ஆற்றி கொடுத்து கொடுத்துட்டு அவர் பார்த்துக்கு கொஞ்ச நேரம் விளையாடுவார் அவங்க அப்பா ஆஃபீஸ் போகிற வரைக்கும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அவரைக்காயும் பார்த்திங்கன்னா தாளிச்சிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். வெங்காயத்தை கூட நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு மசாலா குழம்பு மிளகாத்தூள் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு வேக வச்சிட்டோம் அப்படின்னா அவரைக்காய் பொரியலும் ரெடி ஆகிடும். மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா பீட்ரூட் சட்னி, அவரைக்காய் பொரியல், சாதம், அது கூட ரசம். தனிஷ் அப்பா பார்த்திங்கன்னா கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்பும்போது பார்த்திங்கன்னா தனிஷ் விடவே மாட்டார். கிளம்பி ரெடி ஆகிட்டா போதும், அவங்க அப்பா விடுறதே இல்லை காலையில் ஆஃபீஸ் போகும்போது.
கம் கம். சுத்து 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 சுத்து.
அதுக்கப்புறம் அதை இதை ஏதோ ஏதோ விளையாட்டு காட்டி அவங்க அப்பா கிளம்பிட்டாங்க.
அடே, கம் கம்.
அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்திருந்த அந்த ஸ்விங் கார் வச்சு விளையாண்டுட்டுருக்காரு.
சுத்து. ஆ, அப்படிதான் சுத்து.
அந்த போகிற வரைக்கும் மட்டும்தான் அந்த அழுகை, அதுக்கப்புறம் கொஞ்சம் மாறிடுவார் விளையாட விளையாட. இந்த ஸ்விங் கார் பார்த்திங்கன்னா அவரே கால் வச்சு மேலே வச்சு அவரே மூவ் பண்ணுற மாதிரி இப்போ தான் பழகியிருக்காங்க. மதியத்துக்கு லஞ்சு பார்த்திங்கன்னா தனிஷ்க்கு பார்த்திங்கன்னா பாசி பருப்பும் கேரட்டும் போட்டு மசிச்சு சாதம் கொடுத்துருவேன். துணியெல்லாம் இருக்குது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா மடித்து வைக்கணும். தனிஷ் தூங்கிட்டு இருக்கும்போது இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம். தூங்கி எழுந்தோடனேயும் பார்த்திங்கன்னா அந்த ஸ்விட்சு போர்டில் பார்த்திங்கன்னா கை வைக்காமல் மட்டும் இருக்க மாட்டார். வந்து அந்த லைட் ஆஃப் பண்ணுறது, ஃபேன் ஆஃப் பண்ணுறது இந்த வேலையை தான் இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் நகுல் வந்துடுவான். அதனால் அவனுக்கு பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா ராகி சேமியா செய்யலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
என்னது சொல்லு, என்னது? ஆரஞ்சு.
நம்ம சேனலில் ராகி ஸ்வீட் ராகி சேமியா எப்படி செய்கிறதுன்னு நான் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். நல்லா ஊற வச்சுட்டு நல்லா வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு இட்லி தட்டில் பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நல்லா வெந்து வந்தனும் சர்க்கரை தேங்காய் துருவல் போட்டு கிளறிட்டோம் அப்படின்னா ஸ்வீட் ராகி சேமியா ரெடி ஆகிடும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பார்த்திங்கன்னா நகுலுக்கு இதுதான் கொடுப்பேன், ரொம்ப விரும்பி சாப்பிடுவான் நகுல். அனில் ராகி சேமியா இல்லைன்னா அப்படின்னா குத்து விளக்கு பிராண்டில் ஒரு சேமியா இருக்கும். ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சேமியாவுக்கு பார்த்திங்கன்னா தேங்காவும் திருவி எடுத்துக்கலாம். தேங்காய் திருவிட்டு லாஸ்ட்டாக சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு அந்த சர்க்கரை நல்லா மெல்ட் ஆன பிறகு திருவி வச்சுருக்க தேங்காய் துருவலும் போட்டு ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்வீட் ராகி சேமியா ரெடி ஆகிடும். தனிஷ் பார்த்திங்கன்னா நம்ம செக்ஷனுக்கு வந்துட்டார். வந்து நான் எப்படி தேங்காய் திருவணுன்னா அதே மாதிரி அந்த மூடி எடுத்துகிட்டு வந்து உட்காந்து அந்த மாதிரி திருவணும் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிக்கிட்டு இருக்காரு.
ராகி சேமியாவும் ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் மார்னிங் நகுலுக்கு பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ் செஞ்சு கொடுக்கலான்ட்டு லெமன் ரைஸ்க்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பழைய சாதம் கொஞ்சம் இருந்தது, தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். லெமன் ரைஸ்க்கு ஒயிட் ரைஸ் ரெடி பண்ணிவிட்டேன். அதில் பாதி பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ் தான் செய்ய போகிறேன். தக்காளி தொக்கு இருக்குது. அது கூட பார்த்திங்கன்னா மார்னிங் பார்த்திங்கன்னா அவங்க அப்பா நகுல் பஸ்க்கு விட்டுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வடை, அது கூட சட்னி, சாம்பார் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. மார்னிங் பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் நகுல் தனிஷ் பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவார் வெண்பொங்கல். அதுவும் இந்த கடையில் பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாலும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதையும் காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சுட்டேன். நைட்டு வாங்கிட்டு வந்த அந்த பரோட்டா ஒன்று மீதி இருந்தது, அதை இட்லி பானையில் அவிச்சு எடுத்துக்கிட்டேன். லெமன் ரைஸுக்கு பார்த்திங்கன்னா தாளிப்புலாம் கொடுத்துட்டு லாஸ்ட்டு அந்த ஒயிட் ரைஸ் போட்டு கிளறி எடுத்துக்கலாம். புளிப்பு கொஞ்சம் பத்தலை அப்படின்னா கொஞ்சம் கூட லெமனும் ஆட் பண்ணிக்கலாம், லெமன் ஜூஸும். பார்த்திங்கன்னா லெமன் ரைஸும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ் தான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா வெண்பொங்கல், சாம்பார், சட்னி இது தான். லெமன் ரைஸ் கூடவே தொட்டுக்கவே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசியல் தான் செய்ய போகிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா பூண்டு தட்டி எடுத்துக்கிட்டேன். ஆயிலில் கடுகு பொரிஞ்சதும் தட்டி வச்சுருக்க பூண்டு ஆட் பண்ணிக்க போகிறேன். காரத்துக்கு கொஞ்சம் வரமிளகா, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஆயிலை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு மசியல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் லெமன் ரைஸ் கூட வச்சு சாப்பிடும்போது. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. வேக வச்சுருக்க உல உருளைக்கிழங்கை பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசியல் பொரியல் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசியல், அது கூட பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ், கூடவே கொஞ்சமாக ஒயிட் ரைஸ், தாளித்த தயிர். இதுதான் பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவுக்கு இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா பேக் பண்ணிடலாம். கொஞ்சம் பாதி அளவு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ் வச்சுருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா தயிர் தாளித்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஒயிட் ரைஸ் கூட சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். லெமன் ரைஸுக்கு பார்த்திங்கன்னா சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இந்த விளாக் இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங்.